அரசாங்களை பயன்பா என்ன புனித யாத்திரையாக நாங்கள் அறிவித்திருக்கிறோம் புனித உலகத்திலே தாங்கும் உறுப்பினர் அவர்களே தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினுடைய இரண்டாவது வரவு செலவு திட்டத்திலே அந்த வரவு செலவு திட்டத்தை பற்றியான எனது கருத்தை நான் இவ்வாறு பதிவு செய்கின்றேன் விசேடமாக இந்த வரவு செலவு திட்டத்திலே அதிகமாக பேச பேசப்படுகின்ற ஒரு பொருளாகவும் அதேபோல் பேசும் பொருளாக மாறியிருக்கிற மலேக தோட்டத் தொழிலாளர்களின் வேதனை உயர்வு நான் சி வி வேலுப்பிள்ளை அவர்களின் ஒரு கவிதையுடன் எனது உரையை நான் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன் ஒரு நாள் கூலி ஒரு பிடி சோற்றுக்கு ஒன்றல்ல இரண்டல்ல ஓர் ஆயிரம் கதை பட்டியலில் சிறுதொகை கண்டு சத்தம் இல்லாமல் கண்ணீர் படித்தனர் அன்றோ அதாவது சி வி வேலுப்பிள்ளை அவர்கள் இந்த கவிதையிலே மலையக தோட்டத் தொழிலாளர்களுடைய சம்பளமானது வெறும் சம்பளமாக நாங்கள் கணித்துவிட முடியாது இந்த சம்பளத்தில் தான் அந்த மக்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அடங்கி இருக்கின்றது நாங்கள் வரலாற்றை சற்று பார்ப்போமானால் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெள்ளையர்களால் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட மலேக மக்கள் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதாம் ஆண்டு அவர்களுக்கு சம்பளமாக வெறும் ஆறு பென்ஸ் ரூபா தான் வழங்கப்பட்டது வெறும் ஆறு பென்ஸ் அப்பொழுது பயன்படுத்தப்பட்ட நாணயம் கட்டம் கட்டமாக சம்பளம் இவ்வாறு உயர்த்தப்பட்டது ரெண்டாயிரத்தி ஒராம் ஆண்டு நூற்றி அறு நூற்றி பதினாறு ரூபாய் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நானூற்றி ஐந்து ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அறுநூற்றி இருபது ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எழுநூற்றி முப்பது ரூபாய் ரெண்டாயிரத்தி பத்தொம்ப பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஆயிரம் ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் என்பது இவருடைய சம்பள போராட்டத்தில் ஒரு மைல்கள் இந்த ஆயிரம் ரூபாவை பெற்றுக் கொள்வதற்கு கொழும்பு காலி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மலைக இளைஞர்களுடைய விபதிகளில் போராட்டத்தின் பின்புதான் இந்த ஆயிரம் ரூபாயும் சம்பளமும் வழங்கப்பட்டது பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்று ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் வழங்கப்படுகின்றது எனவே இந்த வரலாற்றிலே அதிகூடிய சம்பளத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் இந்த மக்களுக்காக நாங்கள் வழங்கி வருகிறோம் இன்று ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கொடுக்கப்படுற சம்பளத்துக்கு மேலதிகமாக இன்று கம்பெனிகள் வழங்குகின்ற இருநூறு ரூபாயும் அதே போல எங்களுடைய அரசாங்கத்தில் வழங்குகின்ற சேர்த்து மொத்தமாக நாங்கள் ஜனவரி மாதம் முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்தை நாங்கள் இருக்க தெரிந்திருக்கிறோம் இன்று என்ன நடக்கிறது இன்று தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் உயர்த்திய செய்தியை கண்டறிந்த எதிர்கட்சியினர் இன்று ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுக்கு சென்று முறைப்பாடு செய்கிறார் இவர்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கதா என்று நான் கேட்கின்றேன் இந்த நாட்டிலே பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருந்த இந்த நாட்டிலே தன்னுடைய உழைப்பின் மூலமாக இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் கல்வியை கொடுத்து சுகாதாரம் தந்து வாழ வைத்த மக்களுக்கு அரசாங்கம் இருநூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்ற பொழுது இந்த எதிர்கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்கள் சென்று முறைப்பாடு செய்கின்றார்கள் நான் கேட்கின்றேன் இந்த எதிர்க்கட்சியில் இருக்கின்ற மலேக அங்கத்தவர்களே உங்களுக்கு வெட்கம் மானம் ரோஷம் மரியாதை இருந்தால் நீங்கள் இனியும் அந்த எதிர்கட்சியிலே இருக்க மாட்டீர்கள் தலைவர் ஊடக சந்திப்பிலே கூறுகிறார் நாங்கள் மலையக மக்களுடைய சம்பள உயர்வுக்கு எதிர்ப்பில்லை என்று இன்று முழுவதும் மக்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள் மலையகத்திலே இவர்களுக்கு எதிராக தேங்காய் உடைக்கப்படுகிறது இனியும் இவர்களுக்கு மலையத்துக்கு செல்ல முடியாது எதிர்கட்சிக்கு கொஞ்சமாவது வாக்குகள் மிஞ்சி இருந்தால் அது மலையகத்தில் தான் இருந்தது அதுவும் இப்ப இல்லாமல் செய்து விட்டார்கள் இவர்கள் கை கலங்களே எனவே அன்பார்ந்த வடக்கிலும்தான் வடக்கு கிழக்கு எல்லா இடமும் உங்களுடைய நாட்டினுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய ஆட்சி தான் எனவே நீங்கள் கதற வேண்டாம் பயங்கொள்ள வேண்டாம் அர்ச்சனா அவர்களை பயங்கொள்ள வேண்டாம் எனவே இன்று இந்த நாட்டிலே கோடிக்கணக்கான சொத்துக்களை பொழுது மத்திய வங்கி ஊழலை செய்கின்ற பொழுது செய்யாதவர்கள் இன்று தோட்ட தொழிலாளருக்கு இருநூறு ரூபாய் சம்பளம் உயர்த்துகின்ற பொழுது முறைப்பாடு செய்கின்றார்கள் மேராட்டே மேரட்டை அப்பேராட்டே முதல நாஸ்திகரா වතුවලතියල ඉඩම දේශපාන්න බලය තියල අල්ලගත්තා. ඒකට வேரைව මේකින් පණිලි කරුවන මේ රට ඉන්න අයිංසක වතුකෝගමට රපියල් දේසියක් වැඩි කරන කොටතම ගිං ප්‍රෙී කරනවා. මෙච්චරකල් විපක්ෂට සජිත් ප්‍රම්දස විපක්ෂ නාතිතුන්ට පක්ෂට යම් කිසි චන්දතිබ්බා පොඩ්ඩක්ෂ වතුවල දෙ ඒකත් දෙති කරා.ආප වතුවලට ඇඩබේවලන්ට මිනිස எனනකම් බලා ඉන්නවා ඒ නිසා අපි කියන්නේ ඒ පක්ෂ ඉන්න අපේ මලකම් දේශබල කියන්නේ තාමත් ඒ පක්ෂේ ඉන්න දනැත්ත කිය ෝකල් කල්පා ක කඩ ඕට ඒ පක්ෂඉදලා ආපෝ වතුවල යண்டබ චන්දඉල්ලලා ඒ නිසා දෙම්මම පරිසමෙන්න්ඩ මිනිස්සුද දෙ අපේ බලට ජාතික ජනපලවේගේ අපි සියල්ලු මන්ද්‍රවරු වත්තු කම්කරු සම්බධ අද කතා කරනවා ஒන්දිින් බලනවා

எங்களுடைய தலைவர் அனுரகுமார் ஆட்சி மலையக மக்களுக்கு கரம் மக்களுக்கு சக்தியோடு முன்னேற்ற செல்கிறது எனவே அந்த மக்களுக்கு நாங்கள் இருக்கின்றோம் அது மட்டுமல்லாது இன்று இவர்கள் இவ்வளவு காலமாக மலையகத்திலே சம்பளத்தை வைத்துதான் அரசியல் செய்தார்கள் ஆரம்ப காலம் தொட்டு அவருடைய தொழிற்சங்க அரசியலும் இருந்தது இந்த சம்பளத்தை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் முடிவு கட்டியிருக்கிறோம் விரைவிலே அதற்கும் நாங்கள் முடிவு கட்டுவோம் எனவே இனியும் நீங்கள் மலைக மக்களிடம் சென்று அரசியல் செய்ய முடியாது என்பதை இந்த உயரிய சபையிலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் சபைக்கு தலைமை தாங்கும் ச உறுப்பினர் அவர்களே அது மட்டுமல்லாது எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மலையக மக்களை இந்த நாட்டின் கெளரவமான சமத்துவமான பிரஜையாகவும் அம்மக்களுடைய மனித உரிமைகளை உறுதி செய்து வளமான எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதற்காக நாங்கள் இன்று பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் அதேவேளை இதுவரை காலமும் சம் இனி மிச்சம் என்ன இருக்கிறது சற்று யோசித்து பாருங்கள் அதேபோல நேற்றைய தினம் பாராளுமன்ற உரையிலே எமது எதிர்த்தரப்பில் இருக்கின்ற ஒரு உறுப்பினர் புத்த சாசன அமைச்சு தொடர்பாக சில விடயங்களை கூறியிருந்தார் நான் அவருக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் உலகத்திலே இன்று உலகத்திலேயே ஐயப்பன் யாத்திரை இன்று இலங்கையிலிருந்து வருடத்திற்கு பத்து பதினைஞ்சாயிரம் ஐயப்ப பக்தர்கள் வெளிநாடு செல்க இந்தியாவுக்கு செல்கின்றார்கள் அவருடைய கோரிக்கை ஐம்பது வருடங்களாக இந்த யாத்திரையை புனித யாத்திரையாக மாற்ற வேண்டும் என்று எனவே இதுவரை எத்தனையோ இந்து கலாச்சார அமைச்சுகளை நாங்கள் கண்டிருக்கிறோம் எத்தனையோ அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள் அந்த கோரிக்கையை அவர்கள் நிறைவேற்றவில்லை ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று அவருடைய ஐம்பது வருட கனவை இன்று இன்று அமைச்சரவையிலே அனுமதி பெற்று நேற்றைய தினம் விசேட விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக ஐயப்ப யாத்திரையை புனித யாத்திரையாக நாங்கள் அறிவித்திருக்கிறோம் புனித யாத்திரை உலகத்திலே புனித புனித யாத்திரை ஒரே நாடு இலங்கை என்ற பெருமையை நாங்கள் பெற்றிருக்கிறோம் சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களை இன்று இன்னொரு கதையை இவர்கள் முன்வைக்கிறார்கள் இந்த அதிகரிக்கப்பட்ட சம்பளம் கிடைக்குமா அல்லது இது ஒரு கண் துடைப்பா என்று இவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் இன்று எதிர்கட்சியினருக்கு இன்று அவர்களுக்கு பேசுவதற்கு தலைப்பு கிடையாது உண்மையிலே இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடுகளை பார்த்து அவர்களுக்கு விமர்சிப்பதற்கு காரணங்கள் கிடையாது இன்று அவர்கள் ஏதோ சபையில் பேச வேண்டும் செய்திகளிலே வர வேண்டும் என்பதற்காக முழு பூசணிக்காவும் சோற்றுக்குள் புதைக்கின்ற மறைக்கின்ற செயல்பாட்டுகளில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இன்று மக்கள் மத்தியிலே சென்று பாருங்கள் விசேடமாக மலையத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளிடம் நாங்கள் கேட்கின்றோம் தயவு செய்து நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வருவதற்கு மாத்திரம் அரசியலை மேற்கொள்ளாமல் நீங்க மலையக பகுதிகளுக்கு சென்று பாருங்கள் மக்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளுங்கள் எனவே புரிந்து கொண்டிருந்தால் இன்று நீங்கள் எமது மலைக மக்களுக்காக துரோகம் செய்யும் இந்த துரோக கூட்டத்தோடு நீங்கள் இன்று ஒன்றிணைந்திருக்க மாட்டீர்கள் இன்று ஒவ்வொரு கதையை கூறுகிறார்கள் இன்று மலையக பகுதியில் இருக்கின்ற மலையக காணிகளை இன்று பெருந்தோட்டங்களுக்கு ஏக்கர் கணக்கான காணிகளை தன்னுடைய அரசியல் பலத்தால் அதிகாரத்தின் பலத்தால் கைவசப்படுத்தி அந்த தோட்டங்களை கைவசப்படுத்தியவர்கள் தான் இன்று இந்த கட்சியிலே இருக்கின்றார்கள் யோசித்து பாருங்கள் எனவே இவர்களுக்கு பயம் இருக்கிறது மலையக மக்களுக்கு சம்பளம் உயர்த்தப்பட்டால் தங்களுடைய தோட்டத்திலே வேலை செய்கின்ற அந்த மக்களுக்கும் சம்பளம் உயர்த்தப்படும் பட வேண்டும் அதனால் நான் மட்டமிட வேண்டும் என்ற பயத்திலும் இவர்கள் அறைகூவல் விட்டு கொண்டிருக்கிறார்கள் எனவே யார் என்ன சொன்னாலும் நீங்கள் எங்கு சென்று முறையிட்டாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஜனவரி மாதம் முதல் தோட்ட தொழிலாளருக்கு சம்பள உருவை பெற்றுத்தரும் என்பதை ஒரு பிரதி அமைச்சர் வகையிலே எனக்கு கூறிக்கொள்ள உதவுகிறேன் ஏரி சா அபிமன் கியாண்ட கெமத்தி டிபெக்ஷேட்டர் ஓல ஓணதரம் கிங் பெம்லினி கராண்டு ஓணதரம் பொருவா கியாண்டு ஓணதரம் விவேச்சனை கராண்ட අප කියන පරදි ජන්නවරී සිටට වතුකම් කරුන්ට එක්දා සස්්‍යිය පනක් ලබරදලා කියලා මන්දවා බෝමස් සේති මිගනක්්‍රී දමයිකවලි.ව්මන්තතුමක් තැංගස මගේ නමස් සටයන් කරලා ප්‍රධීප් මන්දිරතුමා කිව මන්දමලින් කියන්නන්. ඔරාද පා නූටියයරෝරවා රා දල් පාන් ගුට කර අරසාම ග.